இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது சுவாதி நட்சத்திரம் கொண்ட அன்பர்களுக்கு பங்குனி மாதம் 1ஆம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டத்தில் குரு 8ஆம் இடத்திலிருந்து சனி 5ஆம் இடத்திலிருந்து ஓடும் பொழுது இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிகமாக ஏற்படுவதால் பலருக்கு ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. எனவே இவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். இவர்கள் சாப்பிடக்கூடாத உணவுகள் என்று வைத்தால் சிக்கன், பாறை மீன், கூல்ட்ரிங்க்ஸ், எண்ணெயில் பொரிக்கப்பட்ட அனைத்து வகையான உணவுகளும் அவ்வளவு நன்மைகளை கொடுக்கும் என்பதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இல்லை. அதனால் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இரத்த குழாயில் அடைப்புகள் ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு பெரிய செலவுகள் வைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் இடத்தில் குரு இருப்பதால் ஆயுள் கண்டங்கள் வராது என்றாலும் அதற்கு சமமான செலவுகளை அதிகமாக கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த சுவாதி நட்சத்திரம் கொண்ட அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தினால் தொழில் ரீதியான பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் தப்பித்து விடலாம். அரசு வேலையில் உள்ளவர்களுக்கும் உடல் ஆரோக்கியம் மட்டுமே கவனமாக இருக்க வேண்டியதாகும். எனவே உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் இவர்கள் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும் என்பது இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய பலனாகும்.